இந்த கே.பி.முனுசாமி ஒரு பட்டு போன மரம், பட்டு போனன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு மரம், அதுக்கு துளிர் விட்டு கொடுத்து இவனுக்கு துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்து உன்னை அழகு பார்த்த உன்னை வந்து யாருமே சட்டை பண்ணலை. உன்னை ஐயா உனக்கு வந்து அந்த ஒரு உனக்கு பதவியை கொடுத்து அழகு பார்த்தாரு. ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு நீ பேசக்கூடாது. ஏன்னா நீ கருங்காலி, கட்சிக்கே நீ ஒரு கருங்காலி துரோகினி. இன்னைக்கு நீங்க வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து இல்லை உன் மனைவியா இருக்கட்டும் உன் பிள்ளைங்களா இருக்கட்டும் சாப்பிட்ற சாப்பாடு யாருன்னா அது அதிமுக தொண்டனோட ரத்தம் தான். ஏன்னா நீ தெரியும் என்கிட்ட நீ எவ்வளவு பணம் வாங்கியிருக்க, அது மாதிரி சில பேர்கிட்ட நம்ம பேர் சொல்ல விரும்பல, எவ்வளவு பேர்கிட்ட நீ பணத்தை வாங்கியிருக்க. இன்னைக்கு உனக்கு சொத்து சொகம்லாம் வந்ததுன்னா யாருன்னா அது அதிமுக தொண்டன் தான். நீ குடிக்கிற தண்ணி கூட அதிமுகவோட அவனோட பணம் தான் உங்களுக்கு தவிர நீ ஐயா சாப்பிட்டு போட்ட இருக்கல எச்ச இலை, அதை விட கேவலமான ஆளு தான் இந்த கே.பி.முனுசாமி. நீ பேசலாமா? வேற யாரெல்லாம் பேசலாம், நீ பேசலாம். கூடவே இருந்து எட்டப்ப வேலை பார்த்தது எல்லாமே இந்த கட்சியை வந்து அழிவு பாதை போனதே இந்த கே.பி.முனுசாமி தான் மூல காரணமே.